கொள்கை பிடிப்பில்லாதவர்கள், திரையில் நடிப்பவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும். ஆசைப்படுவது தப்பில்லை, மனிதனா பிறந்துட்டாங்க, ஆசைப்பட்டுக்கோங்க. அது எப்படி 2 வருடத்தில் நான் முதலமைச்சராக உட்காருவேன் என்ற ரம்ஜான்னா தொப்பி போட்டு வந்துடுறீங்க. நெக்ஸ்ட் கிறிஸ்துமஸ் வரும், ஒருவேளை கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டுப்பாங்களா என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. தாவேக்கால யார் தெரியுமா கொள்கை பரப்பு செயலாளர்? டிக்டாக் பண்ணிட்டு இருந்தவங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர். அதனால தான் சொல்றேன், அது கொள்கை பிடிப்பில்லாத கட்சியாக வலம் வருகிறது. கேமரா ரோல் ஆக்ஷன் அப்படின்னு ஸ்கிரிப்ட் பேப்பர் எல்லாம் எடுத்து படிக்கிறார். இந்த மூணாவது மாநாட்டுல அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரையும் மறந்துட்டாரு, முழிக்கிறார். யாராவது திருப்பி நம்மள ஏதாவது பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்களா அப்படின்னு முழிக்கிறார். ஏன்னா பேசாங்க, கண்டென்ட் இல்ல. மும்மொழி கொள்கை பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த மும்மொழி கொள்கை வந்து புதிய பிரச்சனை அப்படின்னு அந்த நடிகர் சொல்றாரு. மும்மொழி கொள்கை புதிய பிரச்சனையா? ஏங்க ஹிந்தியில நாங்க ஏற்கணும் அப்படின்னு இந்த கேள்வியை முன் வச்சா பாஜக இருந்து ஒரு அம்மா பேசுறாங்க. பையா ஏக் பிளேட் பானிபூரி அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தி தெரியணுமா? இதுக்கும் ஒரு படி மேல போயிட்டு நீங்கெல்லாம் அப்பா அம்மாவை வாழ்ற காலத்திலே பாத்துக்கிறது இல்ல, கடைசி காலத்துல அவங்க செத்த பிறகு அவங்க அஸ்தியை கரைக்கிறதுக்கு காசிக்கு போவேணாமா, அதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்ன்றாங்க. அதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல நிறைய மெஸ் இருக்கு இல்லையா, அந்த மெஸ்ல எல்லாம் ஹிந்திக்காரங்க தான் வேலை பாக்குறாங்களாம். ஹிந்தியில போயிட்டு அவங்க கிட்ட பேசினா எக்ஸ்ட்ரா கெட்டி சட்டியும் சாம்பாரும் தராங்களாம். எனக்கு புரியவே இல்லை, ஹிந்தியை எதற்காக நாங்கள் ஏற்க வேண்டும் என்ற கேள்விக்கு பாஜக குழுவினர் இது போன்ற பதில்களை வைக்கிறார்கள். அவங்களே ஒத்துக்கிறாங்க, அப்போ வட மாநிலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. மக்கள் வாங்கி சாப்பிடுகிற பிஸ்கெட்டுக்கு 18% போடுறீங்க, அதானி அம்பானி வாங்குகின்ற அந்த தங்க பிஸ்கெட்டுக்கு நீங்க 3% தான் போடுவீங்களா? அதைதான் அருந்ததி ராய் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இந்த இந்தியாவை 2 மனிதர்கள் விற்கிறார்கள், 2 மனிதர்கள் வாங்குகிறார்கள் என்று. விற்கும் 2 மனிதர்கள் யார்? மோடியும் அமித்ஷாவும். வாங்கும் 2 மனிதர்கள் யார்? அதானியும் அம்பானியும். இப்படிதான் நம் இந்தியாவின் நிலை போய்கொண்டிருக்கிறது. பாஜகவோட அரசுல இந்தியாவை சுத்தமா கடனாளி ஆக்கிட்டு தான் அவங்க போக போறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பொதுக்கூட்டத்துல நான் எத்தனை பொதுக்கூட்டம் போனாலும் ஒரு விஷயம் கரெக்டா நடந்துகிட்டே வருது. பெண்களோட எண்ணிக்கை தான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் அதிகமா இருக்கு. இந்த பொதுக்கூட்டத்திலையும் பெண்களோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. நீங்க எல்லாம் உங்க பிள்ளைகளை டியூஷன் அனுப்பாம ஸ்கூல்ல இருந்து டைரக்டா இங்க கூட்டு வந்துட்டீங்க போல. இவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசுகள் என்றால் நாங்கள் மார்த்தட்டி பெருமையாக கூறுவோம், இது குடும்ப அரசியல் தான். இங்கு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள் கொள்கையை கேட்பதற்காக, இது குடும்ப அரசியல் தான் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள். எதற்காக இந்த பொதுக்கூட்டம்?
15 வயதில் கோபாலபுர இளைஞர் திமுகவை அமைத்து 27வது வயதில் இளைஞர் அணி அமைப்பாளராக, 30வது வயதில் இளைஞர் அணி செயலாளராக, 36வது வயதில் இளைஞர் அணியின் அமைச்சராக, 43வது வயதில் சென்னையின் மேயராக, 52வது வயதில் திமுகவின் பொதுச் செயலாளராக, 55வது வயதில் திமுகவின் பொருளாளராக, 56வது வயதில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக, 65வது வயதில் திமுகவின் தலைவராக, 68வது வயதில் தமிழ்நாட்டு மாணவர்களின் அன்பு அப்பாவாக, தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதலமைச்சராக இருப்பவர் தங்க தளபதி அவர்கள். அவருடைய பிறந்த நாளை தான் இன்னைக்கு கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை இப்படி கோலாகலமா கொண்டாடணும்? பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க, உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். எல்லாரும் வேலைக்கு போற பெண்கள் மாதிரி தெரியுது, ஏன்னா வேக வேகமா ஓடி வந்தீங்க வேலை முடிச்ச பிறகு. பஸ்ஸுக்காவது காசு கொடுங்கள அப்படின்னு கூடி குறுகி நின்ற நம்மளோட நிலையெல்லாம் மாறி அந்த நிலையை மாற்றுவதற்கு தங்க தளபதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் விடியல் பயணம் திட்டம். உங்க பாணியில சொல்லணும்னா ஸ்டாலின் பஸ். இந்த திட்டத்தை கொண்டு வந்து நாம் அனைவரையும் கூடி குறுகி நிற்கும் அந்த நிலையில் இருந்து நம்மை காப்பாற்றியிருக்கிறார் தளபதி அவர்கள். புதுமை பெண் திட்டம். மாணவிகள், அரசு பயிலும் மாணவிகள் 1000 ரூபாய் பெறுகிறீர்கள் உங்கள் சொந்த செலவிற்காக. மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகைன்னு ஏன் தளபதி அதுக்கு பெயர் வச்சார் அப்படின்னா, பெண்கள் நீங்கெல்லாம் உங்க வீட்டுல வந்து யாரோ ஒருத்தவங்க கேக்குறாங்க அப்படின்னா, எங்க வீட்டுக்காரர் வேலை பார்க்கிறாரு, நீங்க என்னம்மா பண்றீங்க அப்படின்னு கேட்டா நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. தளபதி அவர்கள் கூறினார், நீங்க சும்மா அல்ல, வீட்டுல வேலை பார்க்கறீங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, அதனால உங்க அண்ணனா உங்க மகனா நான் உங்களுக்கு உரிமை தொகை தருகிறேன், மாதம் 1000 ரூபாய் என்றாரே. அந்த தாயுள்ளம் கொண்ட தளபதியை கொண்டாடிதானே ஆக வேண்டும் தோழமைகளே. நண்பா என்பார்கள், நண்பி என்பார்கள், தோழி என்பார்கள், தோழர்கள் என்பார்கள். ஆனா தமிழ்நாட்டு மாணவிகளுக்கு தோழி விடுதிகளை திறந்து வைத்த முதல் முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள்தான். அவங்கெல்லாம் படத்துல நடிகர்னு சொல்றேனே, நான் பேரை சொல்ல கூட விருப்பப்படல, நடிகர்னு சொல்றேன், படத்துல 5 ரூபாய் டாக்டர்னு நடிக்கிறார், அது திரையில். ஆனால் தளபதி அவர்கள் முதல்வர் படிப்பகத்தை திறந்து வைத்து, நீங்க 5 ரூபாய் கட்டினா மட்டும் போதும், இங்க வந்து நீங்க TNPSC, UPSC போன்ற தேர்வுகளுக்கு நீங்க படிச்சுக்கலாம், இத ஒரு ஒர்க் ஸ்பேஸா நீங்க இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு 5 ரூபாயில் தலைவர்களை உருவாக்குகிறார் நம்முடைய தங்க தளபதி அவர்கள். தலைவர் அப்படின்னா யாரு? எல்லார விடையும் சிறப்பா இருக்கிறவங்களா தலைவர்? இல்லை. தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர் தான் உண்மையில் தலைவர். அந்த பட்சத்தில் தங்க தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் எப்பொழுதும் மாறாத தலைவராக இருந்து வருகிறார். தங்க தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை எல்லா பொதுக்கூட்டமும் வச்சு நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கி கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்? நான் திருப்பி அதே கேள்விக்கு வரேன். ஏனென்றால் கொள்கை பிடிப்பில்லாதவர்கள், திரையில் நடிப்பவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும். ஆசைப்படுவது தப்பில்லை, மனிதனா பிறந்துட்டாங்க, ஆசைப்பட்டுக்கோங்க. அது எப்படி 2 வருடத்தில் நான் முதலமைச்சராக உட்காருவேன் என்ற ரம்ஜான்னா தொப்பி போட்டு வந்துடுறீங்க. நெக்ஸ்ட் கிறிஸ்துமஸ் வரும், ஒருவேளை கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டுப்பாங்களா என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கொள்கை பிடிப்பு இல்லாதவர்கள் அவர். அவர் சொல்றாரு, எங்களோட கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்னு சொல்றாரு. பெரியார் அப்படின்னு சொல்றீங்களே, ஆனா பெரியார் மேல வைக்கப்பட்ட விமர்சனத்தை எல்லாம் நீங்க விட்டுட்டு, இப்போ ஒரு மாநாடு வச்சாரு இல்லையா, 3 மேடை தான் ஏறி இருக்காரு. அதுல 3வது மேடையில ஏறும் போது கூட அவரு பெரியார் மேல் வைக்கப்பட்ட விமர்சனங்களை பற்றி பேசவே இல்லை. அவரு சொன்னதெல்லாம் திமுகவை உடைக்கணும், திமுகவை அழிக்கணும். சைதை சாதிக்கண்ணன் தான் அழகா சொன்னாரு, இங்க உடைச்சாதான் அங்க போய் ஆள் சேருவான், தானா வந்து உங்ககிட்ட சேர்றதுக்கு யாரும் ஆள் இல்லை, ஏதாவது ஒரு கட்சியில இருந்து தள்ளிவிட்டவர்கள் தான் உங்கள் கட்சியில் வந்து சேர்வார்கள் என்று அண்ணன் சொன்னார். கொள்கை பிடிப்பு ஏன் இல்லைன்னு சொல்றேன்னா, கொள்கை பரப்பு செயலாளர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வரலாறு தெரிந்தவர்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனா தாவேக்கால யார் தெரியுமா கொள்கை பரப்பு செயலாளர்? டிக்டாக் பண்ணிட்டு இருந்தவங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர். அதனால தான் சொல்றேன், அது கொள்கை பிடிப்பில்லாத கட்சியாக வலம் வருகிறது. நடிகர்கள் பலர் கட்சிகளை உருவாக்கலாம், நம்ம பார்க்காததா? எத்தனை நடிகர் கட்சியை உருவாக்குனாங்க, அந்த கட்சியெல்லாம் மறைந்து போனது. எதிராக திராவிட முன்னேற்றம் மட்டும் நிலைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் நிலைத்திருக்கிறார்கள். இதை நம்ம எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அரசியல் களத்தை திரையுலகமாக நினைத்து, திரையுலகமாக தான் நினைச்சிட்டாரு. கேமரா ரோல் ஆக்ஷன் அப்படின்னு ஸ்கிரிப்ட் பேப்பர் எல்லாம் எடுத்து படிக்கிறார். இந்த 3வது மாநாட்டுல அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரையும் மறந்துட்டாரு, முழிக்கிறார். யாராவது திருப்பி நம்மள ஏதாவது பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்களா அப்படின்னு முழிக்கிறார். ஏன்னா பேச அந்த கண்டென்ட் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் பல பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. என் போன்ற இளம் பேச்சாளர்கள் பேசுகிறார்கள். எல்லாரும் புது புது விஷயமா சொல்லிக்கிட்டு வரோம். ஏனென்றால் 1920களில் தொடர்ந்து இந்த நொடி வரை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கும் சாதனைகள் பெரிது. அதை பேசுவதற்கு எங்கள் நேரம் தான் போதாது, உங்ககிட்ட பேச கண்டென்ட் இல்ல, அதனால நீங்க ஸ்கிரிப்ட் பேப்பரை மறந்து முழிக்கதான் செய்வீங்க. வரலாறு தெரியாமல் அவர்கள் பேசுகிறார்கள். வரலாறு தெரியாம ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசினாரு. மும்மொழி கொள்கை பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த மும்மொழி கொள்கை வந்து புதிய பிரச்சனை அப்படின்னு அந்த நடிகர் சொல்றாரு. மும்மொழி கொள்கை புதிய பிரச்சனையா? ராஜாஜியின் நீட்சியாக தான் நான் இன்று பேசியிருக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்களை பார்க்கிறேன். அவர் ராஜாஜியின் நீட்சிதான். நடிகர்கள் பலரும் நடிப்பு மட்டுமே நாடாளுவதற்கான தகுதி என்று நினைத்திருக்கிறார்கள். நடிப்பு மட்டுமே போதுமா நாடாளுவதற்கு? நடிப்பு ஒன்று பத்தாது. ஆசைப்படட்டும், அதை பத்தி நம்ம பேசவே தேவையில்ல. ஆனால் ரசிகர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பேசுகிறார்கள் இப்படி, தமிழ்நாட்டின் தலையெழுத்தே விஜய், விஜயின் கையெழுத்து என்கிறார்கள். ரசிகர்களுக்கு அறியாமை தான் வளர்ந்து வருகிறது. நடிகர்கள் வேறு, தலைவர்கள் வேறு என்ற வித்தியாசம் இந்த தமிழ்நாட்டு ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் கஷ்டத்தை போக்க சிஸ்டத்தை மாத்த தலைவா வா என்கிறார்கள். எனக்கு ஒன்றுதான் புரியவில்லை. பல காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது, மக்களோடு மக்களாக சேர்ந்து வாழ்கிறது. இந்த கூட்டத்தை விட்டுவிட்டு ஏன் அந்த கூட்டத்தை ரசிகர்களாக போய் சேருகிறீர்கள் என்றுதான் எனக்கு புரியவில்லை. நடிகர்கள் ஒரு பொழுதும் கொள்கையாளர்களை உருவாக்க முடியாது, ரசிகர்களை தான் உருவாக்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொள்கையாளர்களை உருவாக்குகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கொள்கையாளர்கள் பத்தி நான் பேசினேன் இல்லையா, அந்த டிக்டாக் பண்றவங்க தான் கொள்கையாளர்களா தாவேக்கல்ல இருக்காங்க. நடிகர்களை பத்தியே பேசிட்டு இருக்கோம். எம்.ஆர். ராதா கிட்ட அந்த காலத்துல நீங்க முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். நான் முதலமைச்சரானாவா அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் அதுக்கு ஒரு கேள்வி கேட்டாராம். என்ன கேள்வி கேட்டார்னா, இந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்கள நான் தூக்குல போடுவேன் அப்படின்னு சொல்றாராம். நான் நடிக்கிறேன், நான் அதுக்கு காசு வாங்குறேன், நடிகர்கள் வேறு தலைவர்கள் வேறு, என்னை பார்த்து ரசிச்சுக்கோங்க, கை தட்டிக்கோங்க, படம் பாருங்க, ஆனா ஒரு பொழுதும் நடிகர்கள் தலைவர்கள் ஆகிவிட முடியாது என்று அன்று எம்.ஆர். ராதா அவர்கள் கூறினார். அவர் சொல்லி அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இந்த தமிழ்நாட்டின் நிலையை யோசித்து பாருங்களேன். நான் அதுதான் சொல்றேன், ஆசைப்படுறவங்க மேல நம்ம தப்பே சொல்ல முடியாது. ரசிகர்கள் உங்களுக்கு அறியாமை தான் கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த அறியாமையின் பெயரில் தான் அவர்கள் அரசியல் செய்வார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தோழமைகளே.
தங்க தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மதிப்பிற்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்காத வரை, NEP ஏற்காத வரை தமிழ்நாட்டிற்கு 2100 கோடியான கல்விக்கான நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்கிறார் தர்மேந்திர பிரதான் அவர்கள். நீங்க என்னைக்கு ஒழுங்கா நிதியை கொடுத்திருக்கீங்க? தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்றார். சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், சென்னை மாநகராட்சி நிலைக்குழு பணிகள் தலைவர், அன்பு அண்ணன், இந்த அண்ணா நகரின் செயல் வீரர் என்றே கூறிவிடலாம், அன்பு அண்ணன் சிற்றரசு அவர்களை இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன். புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன் அல்லவா? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குன்னா கை தூக்குங்க. ஞாபகம் இருக்கா? புதிய கல்விக் கொள்கை ஏன் இங்க பேசுறேன்னா, நிறைய பெற்றோர்கள் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க, நமக்கு தான் புரியணும், நம்ம மாணவர்களை பத்தி தான் அன்சிவிலைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு மதிப்பிற்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூறியிருக்கிறார். தேசிய புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அன்சிவிலைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான். எப்படி நீங்க அது போன்ற வார்த்தைகளை கூறலாம்? சரி, புதிய கல்விக் கொள்கையை ஏற்ற மாநிலங்களின் நிலைமையை பற்றி நான் கூறுகிறேன். புதிய கல்விக் கொள்கை, அதாவது ஹிந்தியை ஏத்துக்கிட்டாங்கப்பா. ஹிந்தியை ஏத்துக்கிட்ட மாநிலம்லாம் பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ். இந்த 5 மாநிலமும் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு அவங்க மாநிலத்துல புள்ளி விவரங்கள் படி இடைநிற்றல் அதிகமாயிருக்கு. இடைநிற்றல் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போறாங்க இல்லையா பசங்க, அவங்களோட எண்ணிக்கை அது போன்ற மாநிலத்தில், ஹிந்தியை ஏற்ற மாநிலத்தில் இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறது. ஹிந்தியை ஏற்காத தமிழ்நாட்டில் GR ratio என்பார்கள் ஆங்கிலத்தில். GER ratio என்றால் பள்ளிக்கூடத்தில் இருந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை கணக்கிடும். அந்த எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. அந்த மாநிலத்தெல்லாம் விட தமிழ்நாட்டில் 50% GR ratio கூடியிருக்கு ஹிந்தியை ஏற்காமலே. எனக்கு ஒரே கேள்விதான், ஏங்க ஹிந்தியை நாங்க ஏற்கணும் அப்படின்னு இந்த கேள்வியை முன் வச்சா பாஜக இருந்து ஒரு அம்மா பேசுறாங்க, பையா ஏக் பிளேட் பானிபூரி அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தி தெரியணுமா? இதுக்கும் ஒரு படி மேல போயிட்டு, நீங்கெல்லாம் அப்பா அம்மாவை வாழ்ற காலத்திலே பாத்துக்கிறது இல்ல, கடைசி காலத்துல அவங்க செத்த பிறகு அவங்க அஸ்தியை கரைக்கிறதுக்கு காசிக்கு போவேணாமா, அதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்ன்றாங்க. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல நிறைய மெஸ் இருக்கு இல்லையா, அந்த மெஸ்ல எல்லாம் ஹிந்திக்காரங்க தான் வேலை பாக்குறாங்களாம். ஹிந்தியில போயிட்டு அவங்க கிட்ட பேசினா எக்ஸ்ட்ரா சட்டியும் சாம்பாரும் தராங்களாம். எனக்கு புரியவே இல்லை, ஹிந்தியை எதற்காக நாங்கள் ஏற்க வேண்டும் என்ற கேள்விக்கு பாஜக குழுவினர் இது போன்ற பதில்களை வைக்கிறார்கள். இதுக்கும் ஒரு படி மேல போயிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? வட மாநிலங்களில் பெண்கள் சென்றால் அங்கு பாலியல் வன்கொடுமை ஏற்படுகிறது அந்த பெண்ணுக்கு என்றால் அவள் ஹிந்தியில் அவர்களை திட்ட வேணுமா? அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்போ வட மாநிலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. இது போன்ற பதில்களை பாஜக வைக்கிறது. நான் ஒரு புள்ளி விவரத்தை உங்கள் முன் வைக்கிறேன். எதற்கு ஹிந்தி வேணா, தமிழ் ஆங்கிலமே போதும் அப்படின்னா, IAS Balakrishnan அவர்கள் இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டில் படித்து தமிழ் வழியில் படித்து அவர் கலெக்டர் ஆயிருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் ஒடிசால வேலை பார்க்கும் போது கூட ஹிந்திலாம் நான் படிக்கல, எனக்கு ஹிந்தி தேவைப்படவே இல்லை, தமிழும் ஆங்கிலமும் எனக்கு போதுமானதாக இருந்தது என்று தமிழ் வழியில் பயின்ற கலெக்டர் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் தான் கூறினேன், நமக்கு ஹிந்தி வேண்டாம். நம்ம ஒரு பொழுதும் திகவும் திமுகவும் ஹிந்தி என்ற ஒரு மொழியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை தான் நாம் எதிர்த்து வருகிறோம். ஏக் பிளேட் பானிபூரி கேட்கணும்னா ஹிந்தி தேவையா? பானிபூரி கடைக்கு போனா என்ன கேட்பீங்க? ஒரு பிளேட் பானிபூரி தானே கேட்பீங்க. ஹிந்தியில யாராவது பேசுவோமா? இதெல்லாம் அவங்க காரணமா சொல்லிட்டு இருக்காங்க. மோடிஜி இருக்காரு இல்லையா, நான் ஒரு கவிதை மாதிரியே சொல்றேனே. மோடிஜி ஒரு கப்பல்ல பயணம் செஞ்சிட்டு இருக்காரு, ஒரு படகுனே வச்சுக்கோங்க. அந்த கப்பல் ஓட்டிக்கிட்ட மோடிஜி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நம்ம எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டோம்ல, எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு பேசுறாரு. உடனே அந்த கப்பல் ஓட்டி சொல்றா, ஆஞ்சி எல்லா நாட்டுக்கும் நம்ம போயிட்டு வந்தாச்சு ஜி அப்படின்னு சொல்றோம். உடனே மோடி அவர்கள் கேட்கிறார் அந்த கப்பல் ஓட்டியிடம், அதோ தூரமாக ஒரு நாடு தெரிகிறதே, அது எந்த நாடு என்று கப்பலோட்டியிடம் மோடிஜி அவர்கள் கேட்கிறார். கப்பலோட்டி சிரித்து கொண்டே சொல்கிறார், அது வேற எந்த நாடும் இல்ல, உங்களை பிரதமராக்கி அழகு பார்த்த இந்திய நாடுதான். இந்திய நாட்டை சற்றும் பற்றி யோசிக்காமல் வேறு நாடுகளிடம் சென்று கை குலுக்குவதால் உமக்கு என்ன நல்லது ஏற்படுகிறது? இன்னொரு புள்ளி விவரம், 77 ஆண்டுகள் ஆகி இருக்கிறது நாம் சுதந்திரம் பெற்று. 14 பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த 14 பிரதமர்கள் 77 ஆண்டுகளாக இந்தியாக்காக வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? 55 லட்சம் கோடி தான். ஆனால் மோடிஜி அவர்கள் வந்த 10 வருஷத்துல அவர் வாங்கின கடன் 160 லட்சம் கோடி.
ஒரு லட்சத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன்றியம் 13 லட்சம் கோடிய வட்டியாவே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்களா நமக்கு சலுகைகளை தருவாங்க? இவங்களா நமக்கு நலத்திட்டங்களை வழங்குவாங்க? ஆட்சியில் இல்லானாலோ இருந்தாலோ திராவிட முன்னேற்ற கழகம் தான் இது போன்ற தலைவர்களின் பிறந்த நாளில் உங்களுக்கு ஒரு புடவையாவது கொண்டு வந்து உங்க முன்னாடி நிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம். நாம் அனைவரும் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். என்னன்னா, என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாம் யாரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? ஏனென்றால் இளம் தலைவர் அவர்கள் போராட்ட களத்தில் நிற்கிறார். ஹிந்தி திணிப்பு போராட்டம் வந்துச்சு, எத்தனையோ போராட்ட களத்தில் நிற்கிறார். அவர் கைக்கு நம்ம வலு கொடுக்கணுமா கூடாதா? நமக்காக போர்க்களத்துல நிக்கிறாரு, அவர் கைக்கு நம்ம வலு கொடுக்கணுமா கூடாதா? வலு கொடுக்கணும் சொல்லுங்க எல்லாரும். வலு கொடுப்போம் யாருக்கு? வலு கொடுப்போம் யாருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தளபதிக்கும் இளம் தலைவர் அவர்களுக்கும். வட்டி அதிகமா செலுத்துறாங்களா? ஒரு வருஷத்துக்கே 13 லட்ச கோடியே வட்டியா கொடுக்குறாங்களா? நமக்கெல்லாம் அவங்க எந்த சலுகையும் தரமாட்டாங்க, நம்ம அதை எதிர்பார்க்கவும் இல்லை. நம்ம தான் எப்படியோ அந்த கடனெல்லாம் கட்டி ஆகணும். எப்படி நம்ம கிட்ட இருந்து புடுங்குறாங்க? ஜிஎஸ்டி. அது எப்படி மக்கள் வாங்கி சாப்பிடுகிற பிஸ்கெட்டுக்கு 3%, 18% போடுறீங்க. அதானி அம்பானி வாங்குகின்ற அந்த தங்க பிஸ்கெட்டுக்கு நீங்க 3% தான் போடுவீங்களா? அதை தான் அருந்ததி ராய் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இந்த இந்தியாவை இரண்டு மனிதர்கள் விற்கிறார்கள், இரண்டு மனிதர்கள் வாங்குகிறார்கள் என்று. விற்கும் இரண்டு மனிதர்கள் யார்? மோடியும் அமித்ஷாவும். வாங்கும் இரண்டு மனிதர்கள் யார்? அதானியும் அம்பானியும். இப்படிதான் நம் இந்தியாவின் நிலை போய்கொண்டிருக்கிறது. பாஜகவோட அரசுல இந்தியாவை சுத்தமா கடனாளி ஆக்கிட்டு தான் அவங்க போக போறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல அண்ணாமலை அவர்கள் இருக்கார் இல்லையா, மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் இந்த இந்தி திணிப்புலாம் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்போ அவர் ஒரு காணொலி போடுறாரு. என்ன காணொலினா, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவர்கள் ஒரு பத்தினா ஒரு பேராகிராஃப் தமிழ்ல இருக்கிற ஒரு பத்திய அவங்களால படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, நாங்க ஒத்துக்கிறோம், எங்க பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ் படிக்க வரலங்கிறத ஒத்துக்கிறோம். இதை நீங்க வந்து கரெக்டான முறையில கொண்டு வர ஹிந்தியை திணிச்சா தமிழ் எப்படி வளரும்? ஹிந்தியை திணிப்பதனால் தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழை எப்படி கற்பார்கள் என்ற புத்தி கூட உமக்கு இல்லாமல் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் இந்த மாநிலத்தில். இறுதியாக.
ஒரே ஒரு கதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீங்க உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம், நீ ஏமா இவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, எதுக்காக பேசுற அப்படின்னு. நன்றி உணர்வு என்ற ஒரு சொல்லுக்காக தான் இந்த மேடையில் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தழைத்து வாழ்ந்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், என் குடும்பம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக தழைத்து வாழ்ந்து வருகிறது. ஒரு பேச்சாளராக நிகழ்ச்சி நிரல்ல கூட என்னோட பேரை யாரும் போட மாட்டாங்க. ஆனால் இளம் பேச்சாளராக என்னை கண்டெடுத்து, நேற்றைய முன்தினம் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவில்ல பூக்கட்டுற பாட்டி இருந்தாங்க. அந்த பூக்காரம்மா நான் பேசின வீடியோவை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சி நிரலில் கூட இடம் பெறாத என்னை மூலை முடுக்கெங்கும் இளம் பேச்சாளர் ரு கீர்த்தனா என்று கொண்டு சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த நன்றியினால் இங்கே நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். திராவிட மாடல் தளபதியார் அவர்கள் கொண்டு வந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. ஒரு எக்ஸாம்பிள் நான் ரொம்ப சிம்பிளா இந்த மேடையிலே சொல்லிடுறேனே. தலைமை கழக பேச்சாளர் அன்பு அண்ணன் சாதிக் அவர்கள் அமர்ந்திருக்கும் வேளையில், சிற்றரசு அண்ணன் அமர்ந்திருக்கும் வேளையில், இளம் பேச்சாளரான என்னை முதல் பேச வைத்து அழகு பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஒரு கதை சொல்றேன் இல்லையா, இப்ப சொல்றேன். ஒரு அப்பா ஒரு பையன் ஆத்த கடக்குறாங்க. ஆத்த கடந்துட்டு நடந்து போகும்போது அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, அப்பா என் கைய கொஞ்சம் கெட்டியமா புடிச்சுக்கங்க, ஆத்த கடக்கும் போது எனக்கு பயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த அப்பா சொல்றாரு, நீ என் கைய புடிச்சா என்னடா, நான் உன் கைய புடிச்சேனா என்னடா, புடிச்சுக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆத்த கடந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பையன் சொல்றானா, அப்பா நான் உங்க கைய புடிச்சனா எப்பயாவது விட்டுருவேன், ஆனா நீங்க என் கைய புடிச்சீங்கன்னா ஒரு பொழுதும் விட மாட்டீங்க. அதுதான் அந்த பையன் தான் தமிழ்நாட்டு மக்கள், அந்த அப்பா தான் தளபதி அவர்கள். அவர் நம்ம கைய பிடிச்சாருனா எப்பவுமே விட மாட்டாரு. அவர் கைய பிடிச்சுக்கிட்டு 2026 அதை தொடர்ந்து பயணிப்போம் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள் தோழமைகளே. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். அப்படி சொல்றதுக்கு எனக்கு வயசு பத்தாது. தளபதி அவர்களை வணங்கி இங்க இருக்கும் எல்லா மக்களோட கனவா எதிர்பார்ப்பையும் நான் உள்வாங்கி உங்கள்ல இருந்து ஒருத்தியா இந்த வாக்கை நான் சொல்றேன். தளபதியே, 234 பெற்று எங்கள் வாழ்வு நலம் பெற நீரே மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமருங்கள் என்று கூறி எங்களை உங்களை விட்டால் யாராலும் பார்த்து கொள்ள முடியாது, மீண்டும் நீரே ஆட்சி கட்டிலில் அமருங்கள் என்று கூறி தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இளம் தலைவர் அவர்களை பத்தி ஒரு சின்ன கவிதை. புறநானூற்றுல ஒரு கவிதை வரும். என்னன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு அம்மா கிட்ட கேட்பாங்க, உங்க மகன் எங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த அம்மா சொல்வாங்க, என் மகன் இந்த நாட்டுக்காக எந்த இடத்துல களமாடிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா அந்த புலி வாழ்ந்த குகை இதுதான் அப்படின்னு அவளுடைய வயத்து காமிப்பாளாம், வயிற்றை காமிப்பாளாம். அம்மையார் துர்கா அவர்களிடம் சென்று கேட்டால், அம்மா உங்க மகன் எங்க அப்படின்னு கேட்டா, என் மகன் இந்த தமிழ்நாட்டிற்காக எங்க களமாடி கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அந்த புலி வாழ்ந்த குகை எனது வயிறு என்று துர்கா அம்மா அவர்கள் காமிப்பார். அந்த புலிதான் தமிழ்நாட்டை காக்க இருக்கிறது. எங்களுக்கு பயிற்சி பாசறை 2 நாள் வச்சாங்க. அந்த பயிற்சி பாசறையில அன்பு அண்ணன் திருச்சி என் சிவா அவர்கள் இப்படி கூறியிருந்தார். இதை நான் வந்து கர்வமா எல்லா மேடையிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இளம் தலைவர் அவர்கள் லெப்டினன்ட் என்றால், ஆர்மியில லெப்டினன்ட்னா தலைமை பொறுப்பு வகுக்கிறவங்க, நம்ம எல்லாரையும் பின்பற்றி வழி நடத்தி கொண்டு போறவங்க. இளம் தலைவர் அவர்கள் லெப்டினன்ட் என்றால் என் போன்ற இளம் பேச்சாளர்கள் அனைவரும் அவருக்கு பின்னால் சோல்ஜராக நின்று 2026 திமுக தான் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரும். மக்களுக்காக வாழும் யாரையும் காலம் ஒரு பொழுதும் கைவிடாது. மக்களுக்காக வாழும் இந்த கருப்பு சிவப்பு கூட்டத்தை மக்கள் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அதற்கும் மேல் காலம் ஒரு பொழுதும் கைவிடாது. 2026 நம்முடைய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நான்.